Hey guys, welcome to Saro Story. So இன்னைக்கு வந்து நம்ம Walmart Baby Registry தான் பார்க்க போகிறோம். பிரிக்க
என்னென்ன அனுப்பிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாமா?
இது வந்து ஓ
Oh, mommy.
என்னது? இருடி இருடி எல்லாத்தையும் எடு.
இரு, என்னென்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இது என்னதுடி?
No.
இப்படி நானும் இப்போ பார்க்குறேன்.
No.
Creama?
என்னது இது?
Female.
தம்பிக்கு.
ஸ்கின் Skin protection creama?
Kinu.
ம்
Mama. No.
இது
Oliver.
ஏதோ க்ரீம் தான்.
ஆயில்மெண்ட்டு. இரு, காமி காமி.
இது என்ன? இரு நம்ம பார்க்குறேன்டா.
ஏ காமெடி என்னன்னு
பேடெல்லாம் ஏ பேடெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க.
பேடா?
ஆ தேவைப்படும்ல.
பெரியவங்களுக்கா குட்டி பசங்களுக்கா?
ஆ பேடுனா பெரியவங்களுக்கு தான்மா.
பெரியவங்களுக்கு மட்டும்தான். ஓகே, டைப்பர்னா தான் குட்டி பசங்களுக்கு. ம்,
பே டயப்பர் இல்லைம்மா, அது பீரியட் பேடுமா.
அதை தாண்டி பெரியவங்களுக்கு பேடு, சின்ன பசங்களுக்கு டைப்பரு.
இது பாட்டில்.
பாட்டிலு,
Bottle.
ம் பால் பாட்டில்.
ம், பால் பாட்டிலு.
ஏ க்யூட்டாக
Boy.
இது கேனடா புக்கா?
இருக்குது book. Your first is pocket feeding கைடும்.
கை
I.
இரு இரு பிரித்து காட்டுதாங்க
ஃபீடிங் கைடு.
Yay!
எப்படிலாம் ஃபீடிங் இருக்கு. வெட் வைப்ஸு.
வெட் வைப்ஸா? சரி. ஆ,
ஆ நோ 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 சம்மு நோ. இதுவும் வெட் வைப்ஸு.
இது வெட் வைப்ஸ். ஓகே,
இது தம்பிக்கு சாம்பிள் டைப்பர் பேம்பர்ஸ்லேருந்து.
சாம்பிள் டைப்பரு. ஆ, பேம்பரில் தான் கொடுத்துருக்காங்க.
ம் அப்புறம் ஹக்கீஸில் இருந்துட்டு ஒரு வெட் வைப்ஸு ஃப்ரீ.
வெட் வைப்ஸு. ஓ, இதெல்லாம் ஃப்ரீயாக கிடைக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் ஃப்ரீ.
Red
ஏ பிரிக்கக்கூடாது.
இந்த பாருங்கள் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்ட்டு.
அந்த வெட் வைப்ஸ்லாம் காரில் பின்ன சைடில்
வெட் வைப்ஸு ஒன்று ரெண்டு கொடுத்துருக்காங்களா?
மூணு ரெண்டு சாம்பிள் ஒரு பெரிய இது.
மூணு கொடுத்துருக்காங்க. ஹக்கீஸ்லேருந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ஒன்று பேம்பர்ஸு,
கொடுக்க மாட்டீங்களா எனக்கு பால்?
பால் பாட்டில் ஒன்று, க்ரீம், பேபி க்ரீம். இது டைப்பர் போடுறதுக்கு முன்னாடி தேய்க்கிற க்ரீம்னு நினைக்கிறேன் இது.
ஆமாம் இருக்கு. பத்தரையா?
இது
Mama வந்து
அதுக்கப்புறம் என்னென்ன டைமில் வந்து பால் கொடுத்தோன்றதை நோட் பண்ணுற மாதிரி ஒரு புக்கு
ஓ அது இல்லை, எப்படி பால் கொடுக்கணும், எப்படி குழந்தைய பார்த்துக்கணும்.
கொடுக்கணுன்ட்டா. ஓ, குழந்தைய பார்த்துக்கிறது எப்படின்னு புக்கா? இந்த பக்கம் திருப்புற மாதிரி இருக்குது, இந்த பக்கம் திருப்புற மாதிரி இருக்குது.
நம்ம வேணும். கோல் கோல் கோல்.
ம்
நம்ம நம்ம ஆச்சு பண்ணு.
என்னடா ஐயா வேணாண்டா, அது பண்ணக்கூடாதுடா. நான் தம்பிக்கே பண்ண மாட்டேன். நம்ம ஆயில் கோகோனட் ஆயில் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம், அதெல்லாம் யூஸ் பண்ணுவோம்.
நம்ம கை பண்ணணும்.
கூட எங்கே தடவை பார்க்கலாம்.
இது ஒரு க்ரீம், ரெண்டு க்ரீம் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பொருள்லாம் ஃப்ரீயாக வால்மார்ட்லேருந்து இதெல்லாம் பார்த்திங்க ஃப்ரீயாக.
சம்மு அது ரேஷ் வந்தால் போடுறதுக்கு.
பேபி ரிஜிஸ்ட்ரேஷன் ஒன்று இருக்குது, அது ரிஜிஸ்ட்ரேஷனில் பண்ணால் வால்மார்ட்டில் இதெல்லாம் வந்து ஃப்ரீயாக வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணுறாங்க பாருங்கள்.
மாமா.
இது எல்லாமே ஃப்ரீயாக உள்ளது எல்லாமே
ஏய் இதை தேய்க்காத, இது தேய்ச்சிக்கோ. வந்து அது வந்து புண்ணு வந்தால் தேய்க்கிறதுக்கு இது இது தேய்ச்சிக்கோ.
அமெரிக்காவில்.